இல்லை, அது மஸ்தான் நம்பியில ஊடாக விட்டுப்பட்டது.
இதால வந்து அவருடைய இதால வந்து அரவாசில நிற்கிறாரு.
ஓ, நிதி பற்றாக்குறையால் அது இடைநிறுத்தப்பட்டிருக்கு கட்டுமான வேலைகள். அதை அந்த சபை பொறுப்படுத்தி அதை பூர்ணப்படுத்தி மக்கள் பாவனைக்கு அதை செஞ்சு கொடுக்கும். நீர் வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு ஒரு எஸ்டிமேட் ஒன்று எடுத்து அந்த வேலையை கட்டடையும் கூரை போட்டு
அதை எங்கட பிரதேச சபைக்கு தந்தா அதை செய்யற மாதிரி.
ஓ, பிரதேச சபை பொறுப்படுத்தி அதை பாரம் எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணணும்.
எழுதி கொடுக்கணும். அது பாரம்பரிய எழுதி எழுத்து மூலமா தாங்க.
மொண்டிசரி பிரதேச சபைக்கு எழுதியாச்சா?
பிரதேச சபைக்கு எழுதி.
இனிதான் எழுதணும்.
எழுத்தாதான் பிரதேச சபை.
இதுல என்னன்னு சொன்னா சில சில விஷயங்கள் எல்லாம் புதுசு தானே, நான் புதுசு தான், எல்லாரும் புதுசு தான். பழைய மாதிரி மாதிரி அவங்களுக்கு தெரியும். பிரதேச சபை கூடாக செய்யப்படுகின்ற வேலையா இருந்தா பிரதேச சபைக்கு கட்டாயமா எழுதப்படும். இப்போ பாலர் பாடசாலையா பிரதேச சபைக்கு எழுதணும், இறைச்சி கடையா பிரதேச சபைக்கு எழுதணும், ஒரு பள்ளியை நடத்துறோமா ஒரு கோயிலை நடத்துறோமா பிரதேச சபைக்கு எழுதணும். எழுதுனா தான் இந்த பிரதேச சபையின் ஊடாக இருக்கிற காசை அங்கே செலவழிக்கலாம். அது போக நாங்க வேற வேற அமைச்சர்கிட்டயே வேற வேற எம்பிகிட்டயே எடுத்து ஒரு கட்டடத்தை கொண்டு வந்து அதுக்கு சேவை செய்யுங்க, அது செய்ய இயலாது. இதுதான் இதை உள்ள அதுதானே வந்து இருந்தாலும் அதுக்குரிய நடவடிக்கையை எழுதி தருவாங்க, அதை செஞ்சு கொடுங்க.
அது எந்த இடம்? அது எது?
பாலர் பாடசாலை அந்த இடத்துல இயங்குது. பிரதேச எழுதி எங்களுக்கு தந்தாங்கண்டா எங்களுக்கு வர திட்டத்துக்கு கூட அதுக்குரிய பாலர் பாடசாலை.
இல்ல, நான் சொல்றேன் மிஸ் என்னன்னு சொன்னா, மன்னார் பிரதேச சபைக்குள்ள பாலர் பாடசாலை தாராபுரத்துல இருக்கு தானே. பிரச்சனைன்னு சொன்னா இடம் இல்லை, பில்டிங் இல்லை.
அப்ப
இடம் இல்லை. போன முறை எங்களுக்கு 90 லட்ச ரூபா ஒதுக்குனாங்க. சேமன் தான் கடைசி இந்த சேமன்.